அடுப்பில் ஒரு சட்டியில் ஒரு கைப்பிடி அளவு கொண்டக்கடலை வறுத்துக்கோங்க. இந்த இந்த அளவு வறுபட்ட உடனே இது குக்கரில் போட்டு அவிச்சுக்கோங்க. நல்லா வாணலியில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இதில் வந்து வெங்காயம், இடித்த பூண்டு, கருவேப்பிலை போட்டுருங்க. அப்புறமா இதில் வந்து புடலங்காங்க, ஒரு சின்ன புடலங்காய் வெட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுருங்க. இந்த விதையை போட்டுருங்க. இந்த விதையில வந்து ஒரு இந்த ஒரு ஸ்பூன் நெய் திங்கிற அளவுக்கு சக்தி வந்து இந்த விதையில உண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால எப்பவுமே நீங்கள் புடலங்காய் விதையை தூர போடாதீங்க. இதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குங்க. நான் எப்பவுமே புடலங்காய் வாங்கினேன்னா அந்த விதையை தூரே போட மாட்டேன், அப்படியே இதுலேயே போட்டுருவேங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. இது வந்து அரைக்கிறதுக்குங்க தேங்காய், கசகசா, மிளகு, ஜீரகம், அரிசி, அப்புறமா கொஞ்சம் மிளகாத்தூள், இவ்வளவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இவங்க வேகிறதுக்கு அரைச்சி விழுதுங்க. இதை இதில் ஊற்றிருங்க அப்படியே. இது கொஞ்சம் நல்லா வேகணுங்க. இது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கிட்டு கொண்டக்கடலை வெந்ததுங்க. இது இப்படி இது கூட சேர்த்துடலாம். இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கிளாஸ் பால் ஊற்றிருங்க அப்படியே. அவ்வளோதாங்க. பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம். இந்த மாதிரி இதில் வந்து புளிப்பு எதுவுமே போடலை. ஏன்னா பால் பால் குழம்புங்கிறதுனால இதில் புளிப்பெல்லாம் போட்டால் திரஞ்சிரும். அதனால் இதை அப்படியே வச்சு சேவ் பண்ண வேண்டியதாங்க. சாப்பாட்டுக்கு சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. நன்றிங்க.